நமது சேனல் ஆன்மீக பக்தர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா, உங்களுக்கு வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டிருக்கா, பணத்தை ஈர்க்கக்கூடிய ஐந்து பொருட்கள் என்னன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். இன்றைய காலகட்டத்தில் பணம் சம்பாதிப்பது என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக மாறிவிட்டது. அந்த பணத்திற்காக தினமும் ஆணும் பெண்ணும் சேர்ந்து ஓட வேண்டியிருக்கிறது. ஒருவரின் பிறப்பு முதல் இறப்பு வரை அவசியமான ஒன்றாக பணம் மாறிவிட்டது. அதாவது கல்லறைக்கு போகும் வரை சில்லறை தேவைப்படுகிறது. பணத்திற்காக ஒருவரின் கீழ் வேலை செய்கிறோம் அல்லது சொந்தமாக ஏதேனும் ஒரு தொழிலையோ நிறுவனத்தையோ வைத்து வேலை பார்த்து வருகிறோம். அவ்வாறு வேலை செய்கையில் நாம் சம்பாதிக்கும் பணமானது நம் கையில் தங்க வேண்டும். நாம் உழைக்கும் அளவிற்கு ஏற்ற ஊதியம் நமக்கு கிடைக்க வேண்டும். தொழிலில் முன்னேற்றம் அடைய வேண்டும், காரியம் வெற்றி அடைய வேண்டும் என நினைப்பவர்கள் இந்த ஐந்து பொருட்கள் உங்கள் வீட்டின் பூஜை அறையிலோ அல்லது தொழில் புரியும் இடத்திலோ வைத்தால் அனைத்து காரியங்களிலும் ஜெயம் உண்டாகும். பணம் ஈர்க்கும் சக்தியும் அதிகரிக்கும். அது என்ன பொருள்னா, வெட்டி வேர், வசம்பு, மஞ்சள் கிழங்கு, பச்சை கற்பூரம், கருங்காலி கட்டை அல்லது வெண்கடுகு. இந்த ஐந்து பொருட்கள் ஒரு மஞ்சள் துணியில் கட்டி உங்கள் வீட்டின் பூஜை அறையிலோ அல்லது தொழில் புரியும் இடத்திலோ வைக்கலாம். அதனுடன் சேர்த்து ஐம்பத்தோரு ரூபாய் அல்லது நூத்தி ஒரு ரூபாய் என வைத்து என்ன காரியம் வெற்றியடைய வேண்டுமோ அதனை ஒரு பேப்பரில் எழுதி வீட்டில் உள்ள அனைவரின் பெயர், நட்சத்திரம் ஆகியவற்றையும் எழுதி அந்த மஞ்சள் துணியில் கட்டி வைக்க வேண்டும். இவ்வாறு வைத்து அதிகபட்சம் ஒரு நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள் நினைத்த காரியம் வெற்றியடையும். யாரிடமாவது கொடுத்த பணம் திரும்ப நம்ம கைக்கு வரவில்லை என்று நினைத்தால் அல்லது வேறு எந்த காரியம் வெற்றியடைய வேண்டுமோ அதற்காக இந்த பரிகாரத்தினை செய்யலாம். வளர்பிறை நாட்களில் வெள்ளிக்கிழமை அதிகாலையில் சுக்கிர ஓரையில் இவ்வாறு மஞ்சள் துணியில் கட்டி பூஜை அறையில் வைக்க வேண்டும். அதற்கு தினமும் மஞ்சள் குங்குமம் இட்டு ஏதேனும் ஒரு பூவினை வைத்து தினமும் வழிபாடு செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் நாம் என்ன நினைத்து எழுதி அந்த மஞ்சள் துணியில் கட்டி வைத்துள்ளோமோ அது அனைத்தும் வெற்றியடையும். இதுபோல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.